muppatha muppatha, வீடு திறந்தோடு உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஏடி muppatha, ஏய் முப்பாத்தோ.
என்னங்க மாமா, கொஞ்ச நேரம் இப்பதான் அசந்த, அதுக்குள்ள வந்து எழுப்பாட்டிதான் என்ன? ஆமா, நீங்க வேலைக்கு போலையா? எதுக்கு இப்ப வந்து எழுப்பிட்டு இருக்கீங்க?
ஏண்டி எங்களை எல்லாம் வீட்டு விட்டு அனுப்பிட்டு நல்லா தூங்கி தூங்கி எந்திரிக்கிற போல வெட்டியா பொழப்ப ஓட்டிடுற நீயே. கொடுத்து வச்சவ தாண்டி, வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது நானு, சொகுசா சோபா மேல தூங்கிட்டு இருக்கிற நீயே.
மாமா, காலையில இருந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் வந்து உட்கார்ந்தேன். அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்து கண்ணு இழுத்துட்டே போயிருச்சு, அசந்துட்டேன். இது ஒரு குத்தமா? இந்த பேச்சு பேசுறீங்க? இந்த வீட்ல நானும் உழைக்கிறேனாக்கோ, கொஞ்சம் கூட உழைக்கிறவனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
என்ன உழைக்கிறியா? என்னடி உழைப்பு உழைக்கிற நீ? 3 நேரம் நல்லா சோத்தாக்கி நல்லா தின்னுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிற. உழைக்கிறாளாம் உழைப்பு. பேசாம போயிரு, வாயில தான் வந்துருமாக்கும்.
என்ன சொன்னீங்க? 3 நேரம் சோறு தின்னுட்டு சொகுசா படுத்துட்டு இருக்கிறேனா? நல்லா சொல்லுவீங்க மாமா. காலையில இருந்து வீட்டு வேலையை செஞ்சு பாருங்க, அதோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும்.
என்னடி வீட்டு வேலை செய்யற? எனத்தையோ ஒரு சோறுங்கிற பேர்ல உன்னை போடுற, அது மனுஷன் வாயில வைக்க முடியல, என்ன பண்ணி தொலைறது? உன்னை கட்டின பாவத்துக்கு தின்னு தொலைகிற, வேற என்ன வேலையை பார்த்து கிழிக்கிற?
இங்க பாருங்க மாமா, இந்த வீட்ல உழைச்ச உழைப்பு வெளியவே உழைச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, பேங்க்ல நிறைய பணம் வச்சிருந்திருப்பேன். இன்னைக்கு என் பேங்க் அக்கவுண்ட்ல 0 தான் பேலன்ஸ். அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமாண்டி, நீ கிழிக்கிற கிளிப்புக்கு உனக்கு பேங்க்ல வேற பணம் போடுவாங்க. ஏண்டி வயிற்றுல கொட்டுற? போ, சூடா ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வா.
டீ மட்டும் வக்கனே கேளுங்க மாமா, இது இப்ப யார் போடுவா? நான் தான் போய் கையால போட்டு எடுத்துட்டு வரணுமாக்கோ. நீங்க டீன்னு சொன்னோனே பறந்து வருமா? கஷ்டப்பட்டு அங்க போய் நின்னு போடணும். இதுல இருக்கிற கஷ்டம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது?
டீ தூளை போட்டு டீ வைக்கிறதுல என்னடி கஷ்டம்? என்ன மாதிரி மேனேஜர் கிட்ட திட்டு வாங்குறியா, இல்ல ஒர்க் பண்ணலங்கிற டென்ஷன்ல அலையறியா? நீ எப்ப பாரு ஜாலியா இருக்கிற. 1000 தான் இருந்தாலும் கொடுத்து வச்ச வாழ்க்கை தான். போ போ, போய் டீயை போட்டு எடுத்துட்டு வா.
நான் எதுக்கு டீயை போடணும்? இவ்வளவு நேரம் பேசுனீங்கல்ல, நீங்களே போட்டு குடிங்க. அப்புறம் முக்கியமா சொல்லிட்டேன், இந்த வீட்ல அந்த வேலையை நான் பார்க்க போறது இல்ல. இனிமே பாக்குற வேலைக்கெல்லாம் நீங்க சம்பளம் போட்டு கொடுங்க, நான் வேலையை பாக்குறேன்.
<laughs> சம்பளமா? நீ வாக்குற வேலைக்கு என்னடி சம்பளம் கொடுப்பாங்க?
மாமா வேண்டாம், என் வாய் புடுங்காதீங்க, என்னை பேசாம விட்டுன்னு சொல்லிட்டேன்.
வாயை கொடுத்து வம்பளம் மாட்டிட்டனா பாத்துக்கலாம். என்ன துணியெல்லாம் அப்படியே இருக்குது, துவைக்காம வச்சிருக்கிறா? ஏடி muppatha, muppatha,
என்ன சொல்லுங்க?
ஏடி துணியெல்லாம் துவைக்காம வச்சிருக்கிற, எப்பதான் துவைக்க போற?
துணி துவைக்கணும்னா 4000 ரூபாய் எடுத்து வைங்க.
என்னது 4000மா? ஏ துணி துவைக்க 4000மா? இது என்னடி அநியாயமா போச்சு. நம்ம வீடு துணி தானே துவைக்கிற?
நம்ம வீடு துணி இல்ல. நீங்க எவ்வளவு பேச்சு பேசுனீங்க, இனிமே இதெல்லாம் உங்க துணி. என் துணி நான் துவைச்சுக்கிறேன், அதுக்குலாம் நீங்க காசு கொடுக்க வேண்டாம். உங்க துணியெல்லாம் துவைக்கணும்னா எனக்கு காசு வேணும். 4000 ரூபாய் எடுத்து வைங்க. இல்லையா வீட்டு வேலைக்கு வேற யாராவது வச்சுக்கோங்க.
என்னது வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கணுமா? என்னடி பேச்சு பேசிட்டு இருக்கிற?
மாமா சும்மா சும்மா பண்ண முடியாது. 4000 ரூபாய் கூகுள் பே பண்ணி விடுங்க, அப்பதான் இந்த துணியெல்லாம் துவைச்சு போடுவேன். நான் யார்கிட்ட எல்லாம் பொறுமையா போனோம்னா ஓவரா தான் பண்ணிட்டு தெரியுறீங்க.
ஐயோ, டேய் பஞ்சு, வாயை கொடுத்து நல்லா மாட்டிட்டியேடா. 4000 ரூபா கொடுத்தா துணி துவைப்பாளாமே. பேசாம நாமளே துவைச்சு போட்டுற வேண்டியதான். இதுக்கு எதுக்கு 4000 கொடுக்கணும்? ஏ muppatha, muppatha!
சொல்லுங்க, என்ன வேணும்?
என்ன வேணுமா? சாப்பாடு எடுத்து வைடி, பசிக்குது. துணியவே எனக்கு துவைக்க விட்டுட்ட. சோறாவது நல்லா செஞ்சிருக்கிறியா இல்ல வழக்கம் போலதானா?
<laughs> சாப்பாடு எங்க செஞ்ச? செய்யவே இல்லையே.
என்னது சாப்பாடு செய்யலையா?
ஆமா செய்யல. சாப்பாடு செய்யணும்னா 6000 ரூபாய் கொடுங்க. மாசம் 6000 ரூபாயே பத்தாதாக்கும்.
என்னது 6000 ரூபாய் கொடுத்தாதான் சோறாக்குவியா?
ஆமா ஆமா, இனிமே வீட்டு வேலை பாக்குறதுக்கு எல்லாத்துக்கும் காசுதான். வீடு கூட்டுறதுக்கு 1000 ரூபா, பாத்திரம் விளக்குறதுக்கு 2000 ரூபா, துணி துவைக்கிறதுக்கு 4000 ரூபா, சோறாக்குறதுக்கு 6000 ரூபா, அப்புறம் வீடு துடைக்கிறதுக்கு ஒரு 1000 ரூபா, அப்பப்ப டீ கேக்குறீங்களே அந்த டீக்கு ஒரு 2000 ரூபா, மொத்தம் 15,000 ரூபா எடுத்து வைங்க. அப்பதான் இனிமே இந்த வீட்டுல வேலை பார்ப்பேன். அப்படி இல்லனா நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன், அவ்வளவுதான். இது தேவையில்லாம என்ன கூப்பிட்டு இருக்காதீங்க. என்ன கூப்பிட்டீங்கன்னா அதுக்கு 1000 ரூபா கொடுங்கன்னு சொல்லிடுவேன்.
என்னடா பஞ்சு இப்படி வந்து வசமா மாட்டிட்ட? இவ 15 ரூபா கொடுத்தாலே ஆடாடுன்னு ஆடுவா. 15,000 ரூபா மாசம் கொடுத்து பழகிட்டோம்னா இவள கையில பிடிக்க முடியாதே. இதுக்கு என்ன பண்றது? பேசாட்ல குமாரன் ஐடியா கெட்ட வேண்டிதான். ஹலோ குமாரண்ண, எங்க இருக்கிறீங்க? சொல்லியா, எங்க இருப்பேன்? வழக்கம் போல டீ கடையில தான். என்ன என்ற பொண்டாட்டிட்டு தெரியாதனமா வாயை கொடுத்து நல்லா மாட்டிட்டேனே. இப்ப எந்த வீட்டு வேலை செஞ்சாலும் காசு வேணும்னு கேக்குறானே. இதுக்கு ஏதாவது ஐடியா கொடுங்கண்ணே. யோ, உனக்கு வேற வேலை இல்லையா? நம்ம பொண்டாட்டிங்க எவ்வளவு மனுஷங்களே இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவளுங்கிட்ட போய் வாயை கொடுத்துட்டு இருக்கிற. ஏய், நீ திருந்தவே மாட்டியா? அண்ணா தெரியாம கொடுத்துட்டு ஐடியா கொடுங்கண்ணே. சரி, நான் சொல்ற மாதிரி பண்ணு, சரியா? ஆ ஆ சூப்பர் ஐடியாண்ணா. இதைத்தான் ஃபாலோ பண்ண போறேன். இருங்க, அவட்ட பேசிட்டு வந்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். muppatha, muppatha!
ஏனுங்க மாமா, இங்கதான் இருக்கிறேன். என்ன சும்மா சும்மா கூப்பிட்டீங்கன்னா 1000 ரூபா கொடுக்குன்னு சொன்னேன்ல, நல்லா கேட்டுக்கோங்க. 1000 ரூபாய் முதல்ல கூகுள் பே பண்ணுங்க.
நான் கூகுள் பே பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வீட்டு வேலை செய்யறதுக்கெல்லாம் காசு கேட்டதான் நீ என்ன பண்ற? நாளையிலிருந்து போய் சம்பாரிச்சிட்டு வந்துடுற. ஏன்னா வீட்டில் இருக்க மளிகை ஜாமான் வச்சு தான் நீ சாப்பிட போற. சாப்பாட்டுக்கு எப்படி மாசம் ஒரு 10,000 ரூபா ஆயிடும். அது நீ திங்கிற தீவனத்துக்கு 10,000 ரூபா பத்தாது. இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒரு 6,000 ரூபா கொடுத்துரு வீட்டு செலவுக்கு, சரியா?
என்ன 6000 நான் தரணுமா? எதுக்கு?
எதுக்குன்னு கேக்குற? வீட்டு வேலைக்கெல்லாம் சம்பளம் கேட்டே இல்ல, அப்புறம் சாப்பாடுக்கு மளிகை ஜாமான் நான் தானே வாங்கி போடுறேன். அதையும் நீ சும்மா திங்க முடியுமா? அதனால அதுக்கு ஒரு 6,000 ரூபாய் வச்சிரு, சரியா?
நம்ம ஒரு கணக்குல வந்தோம்னா இந்த ஆள் ஒரு கணக்குல வரானா, கவனிச்சுக்கிறேன். சரி சரி, நீங்க கொடுக்குற காசுல இருந்து 6000 ரூபாய் கழிச்சுக்கோங்க. மீதி காசு எடுத்து வைங்க, மற்ற வேலையை பார்க்கணும்.
இரு, அவசரப்படாத. வீட்டு வேலைக்கு ஒரு அக்காவை பேசிட்டேன். அவங்க காலையில வந்து வீடு கீடெல்லாம் தொடச்சு கொடுத்துட்டு, பாத்ரூம் முத கொண்டு கழுவி கொடுத்துட்டு, பாத்திரம் கழுவி துணி துவைச்சு எல்லாம் செஞ்சிருவாங்களாமா. 3000 ரூபாய் சம்பளம் போதுன்ட்டாங்க. அந்த அக்காவையே முடிவு பண்ணிட்டேன்.
நம்ம ஒரு கணக்குல வந்தோம்னா இந்த ஆள் ஒரு கணக்குல வரானே.
அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாமா மாமா கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. இனிமே நீ மாமான்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு நீ தான் 1000 ரூபா கொடுக்கணும்.
இது என்ன புது கதையா இருக்கு?
அப்புறம் மைண்ட் வாய்ஸ்ல அப்புறம் பேசு, முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். அப்புறம் பொண்டாட்டி வேலை பார்க்கறதுக்கு ஒருத்தவங்கள பேசியிருக்கிற, அவங்களுக்கு மாசம் 3000 ரூபா கொடுத்தா போதுமாமா, அவங்களும் வந்துருவாங்க.
என்னது, பொண்டாட்டி வேலை பார்க்கறதுக்குலாம் ஆள் வைக்கிறீங்களா? என்ன மாமா இதெல்லாம்?
ஆமாண்டி, உன்னை வேற முப்பாத்தா முப்பாத்தான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற. அப்புறம் வீட்டில் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன்னு சொல்ற. அப்புறம் உன்னை வச்சுட்டு நான் என்ன பண்றது? நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னா 6000 ரூபா கொடுத்துட்டு இரு. நான் அந்த 6000 ரூபாய வீடு கிளீன் பண்றவங்களுக்கும் பொண்டாட்டியா வர்றவங்களுக்கும் கொடுத்துக்கிறேன். இனிமே உன்னையும் முப்பாத்தா முப்பாத்தான்லாம் கூப்பிட மாட்டேன். பொண்டாட்டி வேலைக்கு வர்றவங்களுக்கு கூப்பிட்டுக்கிறேன்.
ஐயா, உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும். பொண்டாட்டி வேலை பார்க்கறதுக்கு நீ ஆள் கூப்பிட்டு தெரியலையா? யோ, அது எவையா பொண்டாட்டி வேலை பார்க்கறதுக்கு வரேன்னு சொன்னவ? வாட்டும் சீவ கடை செருப்பு கடை எடுத்து பிச்சர்ற.
ஏ, நீ தானடி சொன்ன வீட்டில் அந்த வேலையும் பார்க்க மாட்டேன்னு. அதுதான் நானே வீட்டுக்கு ஆள் வச்சுக்கிறேன். நீ போய் வெளியே சம்பாரிச்சு 6000 ரூபாய் கொண்டு வந்து கொடு.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது போல. பழையபடி நம்ம சரண்டர் ஆயிட வேண்டியதான். மாமா, நான் சும்மா விளையாட்டுக்கு பேசினேன், இதுக்கு போய் இந்த மாதிரி முடிவுக்கெல்லாம் வருவீங்களா நீங்க?
ஏ, என்ன மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிற? ஒழுங்கா வேலை தேடுற வழியை பாரு. நல்லா சம்பாரிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து மாசம் 6000 ரூபாய் கொடுத்துரு.
மாமா, நான் ஏதோ விளையாட்டுக்கு சொன்னேன், நீங்க எதுக்கு இப்ப இந்த பேச்சு பேசுறீங்க?
இங்க வாரு முப்பாத்தா, வீடை சுத்தம் பண்றதுக்கு ஒரு ஆளை சொல்லியாச்சு. அப்புறம் பொண்டாட்டி வேலை பார்க்கறதுக்கு ஒருத்தவங்க சொல்லியாச்சு. அவங்க வேற என்ன நம்பிட்டு வந்து நிப்பாங்க.
மாமா, பொண்டாட்டி வேலை பார்க்கறதுக்குலாம் ஆள் வருவாங்களா? சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க, போய் வேலையை பாருங்க.
ஏ, யாரு சொன்னது? பொண்டாட்டி வேலை பார்க்கறதுக்கு மட்டும் இல்ல, பொண்டாட்டியாவே இருக்கிறதுக்கும் ஆளெல்லாம் ரெடியா இருக்குது. போனா போதும் உன்னை வச்சு குப்பை கொட்டிட்டு இருக்கிற. நீ என்னமோ பெரிய உலகழகி ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கிற.
மாமா, என் கோபத்தை கிளப்பாதீங்க, மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
நீ என்னைக்கு மனுஷியா இருந்திருக்கிற? போனா போதுன்னு ரெண்டு பசங்களை கொடுத்து பொண்டாட்டின்னு ஒரு ஸ்தானத்தை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறேன். அதுக்கு மட்டும் மரியாதைக்கு 5 காசுக்கு நீ மதிக்க மாட்டேங்கிற. இப்ப என்னவோ வீட்டு வேலை செய்யறதுக்குள்ள காசு கட்டிட்டு இருக்கிற. பிச்சு போடும் பிச்சு. ஒழுங்கு மரியாதையா இருக்கிறதா இருந்தா இரு, இல்ல உன்ற இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்னா உங்க ஆத்தா வீட்டுக்கு கிளம்பு. பொண்டாட்டிக்கெல்லாம் ஆள் சொல்லியாச்சு, நாளைக்கு வந்துரும்.
மாமா மாமா, நான் ஏதோ விளையாட்டுக்கு சொன்னேன், நிஜமாலுமே நீங்க ஆளெல்லாம் புடிச்சிட்டீங்களா? ஏன் மாமா இப்படி பண்றீங்க? நான் எல்லாம் நீங்க இருந்துருவீங்களா?
இந்த சென்டிமெண்ட் சீனுக்கெல்லாம் உருக மாட்டான் இந்த பஞ்சு. என்னை மிரட்டிட்டு இருந்தீல, இனிமே உனக்கு மரியாதை இல்லை, நீ கிளம்பு.
இந்த வீட்டை விட்டுட்டு நான் எங்க போவேன்? நான் எதுக்கு போகணும்? எவ்வளவு இருந்தாலும் வரட்டும், செருப்புல ஓட அனுப்புறேன். இப்ப என்ன, உங்களுக்கு டீ தானே வேணும்? நான் போய் சூடா போட்டு எடுத்துட்டு வரேன். நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்துட்டு இருங்க. ச்சே, கொஞ்சம் ஏமாந்தோம்னா உள்ளதும் போச்சுனா லொல்ல கண்ணாங்கிற கதையாயிருமே. நம்ம எங்கேயும் போக கூடாதுப்பா, இங்கதான் நமக்கு சௌரியம்.
ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன பேச்சு பேசினா இப்ப பொட்டிப்பாம்பு மாதிரி உள்ள போய்கிட்டு இருக்கிறா. இவளையெல்லாம் இப்படித்தான் மிரட்டணுமாக்கும். குமார் அண்ணன் கொடுத்த ஐடியா சூப்பர்.
மாமா, டீ சூடா வேணுமா? கொஞ்சம் ஆறி இருந்தா பரவாயில்லையா?
சூடா கொண்டு வாடி.